الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர் வழிகாட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரமலான் பிரியும் தருணம் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலான் மாதத்தில் இது நான்காவது ஜும்மா. ரமலான் மாதத்துடைய இறுதி ஜும்மா. நம் வாழ்வில் ஒரு ரமலானை அடைந்து அது நிறைவடையக்கூடிய தருணத்தை இப்பொழுது நாம் அடைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரம் நிறைய செய்திகளை நாம் பார்த்தோம். ரமலான் மாசம் நோன்பினுடைய மாதம், ரமலான் மாதம் இறைவழியில் செலவழித்தனுடைய மாதம், ரமலான் மாதம் பிரார்த்தனையுடைய மாதம், ரமலான் தௌபாவின் மாதம், இப்படி நிறைய செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இப்ப ரமலான் முடியக்கூடிய இந்த தருணத்தில் சில கவலைகள் நமக்கு இருக்கின்றன. அந்த கவலைகள் என்ன, அது அர்த்தமுள்ள கவலைகள் தானா என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இஸ்லாம் கவலைப்படுவதை தவிர்க்க சொல்லுகிறது.
லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். நல்லடியார்களுக்கு எந்த கவலையும் துயரமும் இருக்காது என்று அல்லாஹ் ஒரு அடையாளமாகவே சொல்லுகின்றான். நல்லடியார்களுடைய ஒரு அடையாளம் என்ன? அவர்களுக்கு எந்த கவலையும் இருக்காது, உலகத்தை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இப்படி விரிவாக நமக்கு சொல்லுகின்றார்கள். ஒரு முஸ்லிமிற்கு மறுமையை கவனித்தால் உலக கவலை என்பது ஒன்றுமே இல்லை. அது ஒரு பிரார்த்தனை வடிவிலே நபிகளார் சொல்கிறார்கள். அல்லாஹும்ம லா தஜால் அத்துன்யா அக்பர ஹம்மினா, அல்லாஹும்ம லா தஜால் அத்துன்யா அக்பர ஹம்மினா. இறைவா, உலக கவலை எங்களுக்கு பெரிதாக ஆக்கி விடாதே. இப்ப மறுமை கவலை தான் பெரிய கவலை. ஒரு மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நரகத்துக்கு போயிட்டான்னு வைங்க, அதை விட உலகத்துல வேற என்ன கவலை இருக்க முடியும்? எதுவுமே இல்லை. ஒரு மனிதன் நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த வாய்ப்பை நம்ம எல்லோருக்கும் வழங்கட்டும், சோனம் சென்று விட்டால் உலகத்துடைய எந்த கவலையும் பெரிதாக இருக்காது. சோனம்தான் நம்முடைய மகிழ்ச்சியின் ஊற்றுக்கண். நரகம் செல்வது அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அதுதான் கவலையினுடைய ஒரு சிகரம் என்று சொல்லலாம். இப்ப உலக கவலைங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் சில கவலைகள் அர்த்தமுள்ளதாக மார்க்கம் குறிப்பிட்டு காட்டுகிறது. நபித்தோழரிடத்துல சில அர்த்தமுள்ள கவலைகள் இருந்தன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு யமனுக்கு ஆளுநராக அனுப்புகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபலஅல்லக அன் தமர்ர மஸ்ஜிதி ஹாதா வ கப்ரி. அடுத்த ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆதிட்ட சொல்றாங்க, இப்ப நீங்க போறீங்க, அடுத்த வருஷம் என்னுடைய பள்ளிவாசலை கடந்து செல்கிற பொழுது, என்னுடைய பள்ளிவாசலை கடந்து செல்கிற பொழுது என்று நபி அவர்கள் சொன்ன பொழுது முஆத் ஒரு பெருசா கவனிக்கல. அடுத்த நபிகளார் சொல்கிறார்கள், வ கபரி, என்னுடைய அடக்க ஸ்தலத்தையும் நீங்கள் கடந்து செல்கிற பொழுது என்று சொன்ன பொழுது, அந்த ரெண்டாவது வார்த்தை, முதல் வார்த்தை சொல்றப்போ எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. ரெண்டாவது வார்த்தை சொன்ன உடனே கண்கள்ல இருந்து தண்ணீர் சாறை சாறையா வருது. ஃபபகா முஆத் குஷ்ஷன் லிஃபிராக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்து விடுகின்றேனே என்ற ஆதங்கத்திலே அவர்கள் அழ ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு வகையான கவலை, இந்த அர்த்தமுள்ள கவலை இது. ஒரு நண்பரை நாம் இழக்க இருக்கின்றோம், ஒரு உறவினரை நாம் இழக்க இருக்கின்றோம் என்றால் அது ஒரு பெரிய துயரம் தான், கவலை தான், அர்த்தமுள்ள கவலை தான் அது. அது நபி அவர்களை இழக்கின்றோம் என்றால் அதுவும் இங்க கூடவே இருந்துட்டு இழக்கிறதுங்கிறது வேற. இவர் அப்பதான் பாக்குற, கடைசியா பார்க்க போறா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆகவே ரொம்ப பெரிய கவலையை அவர் அழுதார்கள். இது அர்த்தமுள்ள கவலை. இதே போன்று கண்ணியத்திற்குரிய அபூபக்கர் ரலியல்லாஹு வாழ்வில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி ஒரு வித்தியாசமான கோணத்தில் இந்த செய்தியை பார்த்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பிரமிப்பு நமக்கு ஏற்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பிற்கு பிறகு ஒரு முறை அபூபக்கர் உமரை அழைத்தார்கள். வாங்க உம்மு ஐமன் வீட்டுக்கு நம்ம போகலாம். உம்மு ஐமன் மிகப்பெரிய ஒரு சஹாபி பெண்மணி, வயது மூத்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பல சமயங்களில் உம்மு ஐமனிடத்திலே ஆலோசனை கேட்பார்கள். அடிக்கடி உம்மு ஐமன் அவர்களை சந்தித்து ஆலோசனை பெறுவது நபி அவருடைய வழக்கம். அபூபக்கர் கூப்பிடுறாங்க, வாங்க உம்மு ஐமன் அவர்களை சந்தித்து விட்டு வருவோம். உம்மு ஐமன் இடத்திலே சென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஏராளமான செய்திகளை சொல்லுவார்கள். அது நமக்கு ஒரு பெரிய அந்த இறுக்கத்தை போக்கும் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்தார்கள். ரெண்டு பேரும் போனாங்க. உம்மு ஐமன் ரலியல்லாஹு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பொழுது திடீர் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடுகிறது. அப்பொழுது இருவரும் கேட்கிறார்கள். யார்? உம்மு ஐமனும் கேட்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அவர்களும் கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்து விட்டோம் என்று நீங்கள் அழுகின்றீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலை மறுமையில் எப்படி இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. அவர்கள் சோனவாசி என்பது மட்டுமல்ல, சோனவாசிகளின் தலைவர். முதல்ல சொர்க்கத்துக்கு போறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்களை குறித்து நம்ம அவனுடைய நிலை என்னவாகும்னு சொல்லி அழ முடியுமா என்று உமர் அவர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது கண்ணியத்திற்கு ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் அதற்காக அளவில்லை, வஹியினுடைய செய்தி நின்று விட்டது என்கிற காரணத்தால் அழுகின்றேன். ரமலான் மாதத்திலே வஹியினுடைய செய்தி தொடங்குகிறது. 23 ஆண்டுகளாக சிறுக சிறுக வஹி இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கின்றார்கள் என்றால் என்ன பொருள்? வஹியினுடைய செய்தி நிற்கப் போகிறது என்று பொருள். இப்பொழுது நபி அவங்க இறந்துட்டாங்க, ஆகவே வஹியினுடைய செய்தி வராது, முடிஞ்சு போச்சு. இந்த உலகத்திற்கு இனிமேல் வஹி வராது, இனி ஜிப்ரீல் வரமாட்டார், இனி வஹியினுடைய செய்திகளை அவர்கள் கொண்டு வருவதற்காக இறங்க மாட்டார். அந்த கவலை இடத்தில் இருக்கிறது என்று, அந்த கவலையினால் அழுகிறேன் என்று கண்ணியத்திற்குரிய அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்தார்கள். இப்ப ரமலான் பிரிய போகுது, ரமலான் முடிய போகுது. பொதுவாக ரமலானை வந்து நம்ம ஒரு இறுக்கமா தான் வச்சிருக்கிறோம். நம்ம எது கேட்டாலுமே ரமலான் முடியட்டும் பார்க்கலாம், ரமலான் முடிஞ்சிரட்டும், இன்னும் 2 வாரம் 2 நாள் தான் ரமலான் முடியிட்டு பேசிக்கலாம். அது திருமணமாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, ரமலான் அப்படி என்ன நமக்கு தடை செய்யுது? ரமலான் நம்ம ஏன் வந்து அதை டென்ஷனா நினைக்கிறோம், ஒரு தடுப்பா நினைக்கிறோம் என்றால், ரமலானை நாம் ஒரு இறுக்கமாக அணுகி கொண்டிருக்கின்றோம். இப்ப ரமலான் பிரிகிறது என்றால், முடிகிறது என்றால் நமக்கு எந்த கவலையுமே வர்றது கிடையாது.
இனிமேல் நாம் அமல் செய்கிற பொழுது சாதாரணமாக அது எடுத்துக்கொள்ளப்படும். ரமலானுடைய நாட்களில் அமல் செய்தால் அது அதிகமாக இறைவனிடத்திலே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது போன்ற பல வெகுமதிகள் நம்மகிட்ட இல்லாம போகுது, பறி போகுது. ரமலானுடைய ஒவ்வொரு இரவும் மிக புனிதமானவை, ஏராளமான அருள் வளம் நிறைந்தது. ரமலான் முடிஞ்சிச்சுன்னா அந்த சிறப்பு இருக்காது. இது போன்ற ஒரு கவலை நம்மிடத்துல இருக்குமானால் ரமலான் நிறைவடைகின்ற பொழுது, அது பிரிகின்ற பொழுது ஒரு பெரும் ஆழ்ந்த கவலை நம்மிடத்தில் இருக்கும். நபித்தோழரிடத்தில் மட்டுமல்ல, தாபியன்களிடத்திலும், நபித்தோருடைய மாணவர்கள் தான் தாபியன்கள், தாபியன்களிடத்திலும் இந்த கவலை இருந்தது. தாபியன்களை குறித்து ஒரு சில குறிப்புகளை நாம் பார்க்கின்றோம். தமிழ் தாபியன்கள் அவருடைய மாணவர்கள் சொல்லுகின்றார்கள், பல தாபியன்கள் பெருநாள் அன்று மிகவும் கவலையோடு இருப்பார்கள். அப்பொழுது அவரிடத்திலே கேட்கப்படுகின்றது, இன்னஹு யௌமு ஃபர்ஹின் வ சுரூர், இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாயிற்றே, நீங்கள் ஏன் கவலையாக இருக்கின்றீர்கள் என்று பல தாபியன்களிடத்திலே கேட்கிற பொழுது அவர்கள் எல்லோருமே ஒரே பதிலை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? வலாக்கின் சதக்கும் வலாக்கின்னி அபுதுன் அமரணி மௌலாய அன் ஆமல் லஹு அமலன் ஃபலா அத்ரி ஆயத்தகப்பலுஹு மின்னி அம்லா. இந்த ரமலான் மாதம் பிரிந்து விட்டது, இந்த ரமலான் மாதம் மீண்டும் வர வேண்டுமானால் 11 மாதங்கள் மீண்டும் நாம் காத்திருக்க வேண்டும். அந்த கவலை தான் எங்களிடத்தில் இருக்கு. ரமலான் பிரிந்து விட்டது என்கின்ற கவலை தாபியன்களிடத்திலே இருந்தது, நபித்தோரிடத்தில் இருந்தது, முன்னோர்களிடத்திலே இருந்தது. ரமலான் பிரிய போகிறது என்ற ஒரு கவலை நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் இந்த ரமலானை மிக சரியாக புரிந்து கொண்டோம் என்று பொருள். நம் வாழ்வில் மீண்டும் ஒரு ரமலான் வந்தது, நம் வாழ்வில் மீண்டும் ஒரு ரமலான் வருமா என்று தெரியாது. ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிகனா ரமலான் என்று பிரார்த்தனை செய்திருக்கிறார். பல்லிகனா ரமலான், பல்லிகனா ரமலான் என்றால் என்ன பொருள்? எப்படியாக இருந்தாலும் இந்த உலகை விட்டு நான் பிரியத்தான் போகின்றேன். அப்படி பிரிகிற பொழுது ரமலான் அடைந்து பிரிந்தால் கூடுதல் லாபமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய ஒரு பிரார்த்தனை முன்வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு நாள் ஒரு நம் வாழ்வில் ரமலான் வர வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ரெண்டாவது கவலை என்ன? நம்முடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமே என்ற ஒரு கவலை. இது இறையடியார்களுக்கு வர வேண்டிய ஒரு நியாயமான ஒரு கவலை. நிறைய நற்செயல்கள் செய்யறோம். ரமலான் மாதத்தில் எவ்வளவு நற்செயல்கள், பகலிலே நோன்பு, இரவிலே இரவு தொழுகை. ரமலான் மாசம் மாதிரி ஒரு அருமையான அழகான மாதம் பயன்படுத்துகின்ற ஒரு மாதம் எதுவும் இருக்க முடியாது. அவ்வளவு அழகாக ரமலானை நாம் பயன்படுத்தினோம். அந்த நேரங்களிலே நமக்கு நிறைய பரக்கத்து இருந்தது.
ஒரு இரவு நம்ம மற்ற நாள்ல முழிச்சிருந்தோம் அப்படின்னா அடுத்த நாள் அது மிகப்பெரிய ஒரு சோர்வை நமக்கு கொடுக்கும். ஆனா ரமலான்ல தொடர்ந்து நம்ம இரவு நேரங்கள்ல விழிச்சிருக்கிறோம். கடைசி ஒற்றைப்படை இரவுகள் நம்ம ரொம்ப நேரம் முழிச்சிருக்கிறோம். முழு இரவுமே கூட நாம் தூங்காமல் இருக்கின்றோம். ஆனா அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். காலையில நம்ம எப்பயும் போல நம்ம வேலைக்கு போறோம், அலுவலர்கள் ஈடுபடுறோம். ஆனா இந்த பரக்கத் மற்ற மாதங்கள்ல கிடைக்காது. எவ்வளவு நேரம் ஆனாலும் நம்ம தூங்க போயிருவோம். ரமலான் மாதம் ஒரு சிறப்பிற்குரியது, பரக்கத்திற்குரியது. அது ரமலானுக்கு மட்டுமே உரித்தானது. ஆகவே நாம் நிறைய அமல்களை செய்தோம். நல்ல உரைகளை கேட்பது, மற்ற மாசங்கள்ல மற்ற மாதங்கள்ல ஏதாவது உரை கேட்கணும் அப்படின்னா 5 நிமிஷம் 10 நிமிஷம். ஆனா ரமலான் எவ்வளவு உரைகள் நாம் கேட்டோம். திருக்குரானை வாசிப்பது, அதிலே நிறைய நேரங்களை முதலீடு செய்வது, பல வகைகளில் நாம் சோர்வே இல்லாமல் நற்செயல்களை செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டே இருந்தோம். இதெல்லாம் செஞ்சோம். இப்ப இதெல்லாம் இறைவன்ட்ட ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமா இல்லையா? இறைவனிடத்துல ஒப்புக்கொள்ளப்பட்டால் தான் அதற்கு மதிப்பு. ஒப்புக்கொள்ளப்படாவிட்டால் நாம் எவ்வளவு நற்செயலை செய்திருந்தாலும் அதனால் எந்த பயனும் இருக்க முடியாது. ஆகவேதான் அலி ரலியல்லாஹு அவர்கள் ரமலான் முடிந்த உடனே அடிக்கடி அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? லைத்த ஷிஅரி அமினல் மக்பூலி, என்னுடைய நிலை எப்படி இருக்கும் என்று தெரியாதே, இந்த நற்செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று தெரிந்தால் ஃபனு ஹன்னிஹி, நான் எனக்கு வாழ்த்து சொல்லிக் கொள்வேன். வமினல் மஹ்ரூமி ஃபனு அஸிஹி, ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால், இறைவன் அதை தூர எறிந்து விட்டான் என்றால் நான் வருந்துவதை தவிர எதுவும் இருக்க முடியாதே, என்னுடைய கை சேதமே என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்வது வழக்கம். நம்முடைய நற்செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்கிற ஒரு கவலை என்பது இறைவனால் பாராட்டப்படுகின்ற ஒரு அம்சமாகும். 23வது அத்தியாயம் சூரா அல் மூமினிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். நிறைய தன்மைகள் எல்லாம் சொல்லிட்டு, இன்னல்லதீன ஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன் வல்லதீன யூதுன மா அத்தவ் வ குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜியூன். அடியார்களை அல்லாஹ் பாராட்டுகின்றான். அப்படி பாராட்டுகிற பொழுது அந்த அடியார்களை பற்றி சொல்கிற பொழுது, நல்ல அடியார்களை பற்றி சொல்கிற பொழுது அவர்களுடைய உள்ளம் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கண்ணியத்திற்குரிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், இவங்க தான் நல்லடியார்களாச்சே, இவங்க ஏன் பயப்படணும்? இறைவனை அவர்கள் சந்திக்க வேண்டியது தானே, அச்சம் இல்லாமல் சந்திக்க வேண்டியது தானே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஏன் இறைவனை சந்திப்பதற்கு அஞ்சுகிறார்கள் என்றால், அவர் நிறைய நற்செயல்களை செய்திருக்கிறார்கள். அந்த நற்செயல்கள் எல்லாம் இறைவனிடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்ற அந்த பயத்திலே அவர்கள் நடுங்குகிறார்கள், அஞ்சுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள்.
நான் நற்செயல்களை செய்து விட்டேன், நிறைய நான் செஞ்சிட்டேன், இறைவன் அதை அப்படியே ஏத்துக்கணும், எனக்கு நன்மையை கொடுத்துடணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது இறைவனுக்கு. நாம் செய்துவிட்ட காரணத்தினாலேயே அதை இறைவன் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும், ஒப்புக்கொண்டு நமக்கு நல்ல நிறைய நன்மைகளை வாரி வழங்கிவிட வேண்டும் என்பது எந்த கட்டாயமும் கிடையாது. இறைவன் நாடினால் அதை ஏற்றுக்கொள்வான், இறைவன் விரும்பாவிட்டால் அதை தூர எறிந்து விடுவான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆகவே இந்த பயம் எப்போதும் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். நம்முடைய தான தர்மங்கள், நம்முடைய இரவு தொழுகைகள், நம்முடைய நோன்புகள், எல்லா நற்செயல்களும் இறைவன் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பெரும் தயக்கமும் பதபதைப்பும் நம்மிடத்திலே இருந்தாக வேண்டும். ஆக அந்த கவலை ஒரு அர்த்தமுள்ள கவலையாக இங்கே இருக்கிறது. மூன்றாவது, ஷவ்வால் பிறை 1, ஈதனுடைய இரவு. இன்றைக்கு சமூகம் மிகப்பெரிய அளவில் புறக்கணிக்கின்ற ஒரு இரவாக இது இருக்கிறது. பல பல வருடங்களாக அது சொல்லப்படுது. ஆனா மக்கள்கிட்ட அது போதிய விழிப்புணர்வு இல்லை. இப்பதான் ஒற்றைப்படை இரவுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு மக்களிடத்திலே வந்திருக்கிறது. ஒரு 5-10 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் லைலத்துல் கதிர் இரவுனா 27 தான். அன்னைக்கு மக்கள் வருவாங்க, அன்னையோட போயிடுவாங்க. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் மெல்ல மெல்ல மாற்றம் வந்திருக்கிறது. நிறைய பள்ளிகளிலே ஒற்றைப்படை சிறப்பு ஏற்பாடுகளாம் நடைபெறுகின்றன. மக்கள் அதை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் ஈதனுடைய இரவில் நமக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. நாம் வீணடிக்கின்ற இரவுகளில் மிக முக்கியமான இரவு ஈதனுடைய இரவு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் காம லைலத்தை இதை முஹ்தஸிபன் லில்லாஹ் லம் தமுத் கல்புஹு யௌம தமுத்துல் குலூப். இரண்டு ஈதனுடைய இரவுகளிலே ஒரு மனிதன் நின்று வணங்கினால், பயன்படுத்தி கொண்டால் அவனுடைய உள்ளம் மரணிக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதாவது அவர் விழிப்புணர்வோடு இருப்பார், ஒரு இறையச்சத்தின்பால் நெருக்கமுள்ளவராக இருப்பார் என்று நபி அவர்கள் இங்கே வாக்களிக்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலான் முடிந்த பிறகு அந்த ஈது இரவுல மகரிப் தொழுகைக்கு தொழுத உடனேயே இஷா தொழுகைக்கு முன்பு மிக சீக்கிரமாக சென்று விடுவார்கள். அப்பொழுது மாணவர்கள் கேட்டார்கள், தாபீன்கள் கேட்டார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு இடத்துல கேட்டார்கள், ஈதனுடைய இரவிலே நீங்கள் மகரிபு தொழுகைக்கு பிறகு நீங்கள் பள்ளியிலேயே அமர்ந்து விடுகின்றீர்களே. அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஈதனுடைய இரவு மிக முக்கியமானது. ஈதனுடைய இரவில் இஷா தொழுகையும் ஃபஜ்ரு தொழுகையும் ஜமாத்தாக தொழுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரும் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள். அந்த செய்தியை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். ஃபக அன்னமா காம நிஸ்ஃபல் லைல், இஷா தொழுகை ஜமாத்தா தொழுதுட்டு அவர் இரவு பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை பெற்று விடுகிறார். வமன் சல்ல சுபுஹ ஃபீ ஜமாஅத்தின், அன்றைய தினம் ஃபஜ்ரு தொழுகை அவர் ஜமாத்தாக தொழுது விட்டால் ஃபக அன்னமா சல்ல லைல குல்ல, அது இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மையை அவர் பெற்று விடுகிறார் என்று அந்த செய்தியை அப்பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள்.
இந்த ஹதீஸின் அடிப்படையில அறிஞர்கள் மிக தெளிவாக சில வழிகாட்டுதல் வழங்குகிறார்கள். ஒற்றைப்படை இரவு மாதிரி அல்லது கடைசி 10 மாதிரி பள்ளிவாசல்கள்ல கூடணும், மக்கள் கூடணும், நின்று வணங்கணும், அப்படி அந்த அர்த்தம் அல்ல. இஷா தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகையும் ஜமாத்தாக தொழ வேண்டும். பிற்பாடு வீடுகளிலே சென்று அந்த இரவு முழுவதும் துவாக்களிலும் தொழுகையிலும் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டுதலை மார்க்க அறிஞர்கள் நமக்கு வழங்குகின்றார்கள். அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு அல்ஹம்துலில்லாஹ் கூட்டம் வரும். எல்லா பள்ளியிலும் பாத்தீங்கன்னா ஈத் அன்னைக்கு ஃபஜ்ர் தொழுகையில மக்கள் வந்து அதை நல்ல முறையில பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் இஷா தொழுகை ஜமாத் பயன்படுத்துறதே கிடையாது. அன்னைக்கு மக்கள் வளமையாக வருபவர்கள் கூட வருவது கிடையாது. காரணம் என்னவென்றால் அந்த ஈதனுடைய அந்த முதல் நாள் இரவு, ஈதனுடைய இரவை நாம் மிக சரியாக புரிந்து கொள்ளவில்லை, அதை பயன்படுத்துவது இல்லை. நபித்தோழர் அதை மிக சரியாக பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆகவேதான் அவர்கள் அன்றைய இரவு முழுவதும் மிகச் சிறப்பாக ரமலானை போன்ற வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். ஏனென்றால் அது கூலி கொடுக்கும் நாள், யோமுல் ஜஸா, அன்றைய தினம்தான் கூலி வழங்கப்படுகின்றது. கூலி வழங்கப்படுகின்ற அந்த தருணத்திலே நாம் மிக அதிக அளவிலே கூலியை பெறுகின்ற அந்த தரத்திலே நாம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் ரமலான் ஃபுல்லா நம்ம நன்மைகளை செய்துவிட்டு அன்றைய தினம் நாம் தவறவிட்டோம் என்று சொன்னால் கூலி வழங்கப்படக்கூடிய அந்த நாளிலே நாம் அங்கே நற்செயல்கள் ஈடுபடாத ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகின்றது. சில சமயங்கள் அன்றைக்கு இரவு முழுவதும் விழித்திருக்கக்கூடிய நிலை நம்மள்ட்ட இருக்குது. ஆனால் அது வணக்க வழிபாடுகளில் அல்ல, கடைத்தெருக்களிலும் மற்ற உறவினர்களை சந்திப்பதிலும் மிக தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் இந்த இரவை கடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக ஈதனுடைய இரவை நாம் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கவலை மூன்றாவது. நாலாவது மிக முக்கியமான கவலை என்ன? ஆண்டுதோறும் சொல்லப்படுகிறது, ஆனாலும் சமூகம் அதை உள்வாங்கவில்லை. ரமலான் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பள்ளி வாசல்கள் வெறிச்சோடி போய்விடுகின்றன. ரமலான் முடிந்து விட்டால் எனக்கும் பள்ளிக்கும் தொடர்பு இல்லை என்ற ஒரு சங்கல்பத்தை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். யாரோ விரட்டி அடிச்சது மாதிரி ரமலானுக்கு பிறகு நம்ம போயிடுறோம், அதுக்கு பிறகு வர்றதே இல்லை. இது மிக முக்கியமான கவலை. இது சொன்ன எல்லா கவலையை விட இதுதான் ரொம்ப முக்கியமானது. உலகம் முழுவதும் இந்த பிரச்சனை இருக்கிறது. எல்லா நாடுகளும், முஸ்லிம் நாடுகள் எல்லாவற்றிலுமே இந்த பிரச்சனை இருக்கிறது. ரமலான்ல ஹவுஸ் ஃபுல், மஸ்ஜித் ஃபுல், எல்லாமே ரமலானுக்கு பிறகு வெறிச்சோடி போய்விடுகிறது. அடுத்த தொழுகையிலிருந்தே ஃபஜ்ர் தொழுகை அல்ஹம்துலில்லாஹ் வர்றோமா, அடுத்த லுஹர் தொழுகையிலிருந்தே வர்றதே கிடையாது. யார் இந்த சமூகத்திற்கு இப்படி ஒரு தவறான பயிற்சியை வழங்கி இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அல்லது ரமலானிலே நாம் ஏன் இவ்வளவு பேரார்வமாக வந்தோம் என்பதற்கான அந்த தெளிவும் இங்கே இல்லாமல் போய்விடுகிறது. ரமலானை நாம் ஏன் பள்ளிக்கு வந்தோம், ரமலான் முடிந்து விட்டது என்றால் நாம் ஏன் பள்ளிக்கு வருவதில்லை? இந்த இரண்டு கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டாக வேண்டும்.
ரமலானில் நான் வந்தேன், ஏன் வந்தேன்? ரமலானுக்கு பிறகு நான் வருவதில்லை, ஏன் வருவதில்லை? இந்த ரெண்டு கேள்விகள் மிக முக்கியமானவை. இந்த கவலை எப்பொழுது நீங்கும் என்றால் இந்த இரண்டு கேள்விக்கான பதிலை பெறுகின்ற பொழுதுதான். ரமலானுக்கு நாம் ஏன் வந்தோம்? தொழுகை கடமை, நோன்பு கடமை, இறையச்சம் எல்லாம். ரமலானுக்கு பிறகு இறையச்சம் இருக்கக்கூடாதா? ரமலானுக்கு பிறகு தொழுகை கடமை இல்லையா? அல்லது ரமலானுக்கு பிறகு பள்ளிவாசலுக்கு வருவது தவறு என்று நாம் புரிந்து கொண்டோமா? இப்படி பல கேள்விகள் அதில் இருக்கின்றன. நாம் ஒவ்வொருவரும் அதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் இந்த ரமலானிலே இன்னும் 3 நாட்கள் இருக்கின்றன. ஒரு பெரிய உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரமலானிலிருந்து நான் தொடர்ச்சியாக பள்ளிக்கு வருவேன், ஃபஜ்ர் தொழுகைக்கு வருவேன், லுஹர் தொழுகைக்கு வருவேன். ஜமாத்தா எப்படி ரமலானை நான் தொழுதேனோ அதே போன்ற எல்லா நாட்களையும் நான் தொழுவேன். நான் ரமலான் முஸ்லீமாக இருக்க மாட்டேன், ரஹ்மானுடைய முஸ்லீமாக இருப்பேன் என்ற ஒரு பெரிய உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமலானிலே நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம், மற்ற மாதங்களில் நாம் முஸ்லீமாக இல்லை என்றால் அது எவ்வளவு பெரிய இழுக்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய அபாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அல் குர்ஆன் இறங்கியதும் இறை தூதருடைய வழிகாட்டுதல் வழங்கப்பட்டதும் வெறுமனே நாம் 12 மாதத்தில் ஒரே ஒரு மாதம் முஸ்லிம்களாக இருப்பதற்கா? நாம் எப்பொழுதுமே முஸ்லிம்களாக இருப்பதற்காகத்தான். வலா தமூத்துன் இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மௌத்தாக கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நம்முடைய உயிர் பிரிகின்ற தருவாய் வரை நாம் முஸ்லீமாக இருக்க வேண்டும். காலம் முழுவதும் நாம் முஸ்லீமாக இருக்க வேண்டும். ரமலானில் மட்டுமே முஸ்லீமாக நாம் இருக்கிறோம் என்றால் நாம் அல் குர்ஆன் இறங்கிய இந்த மாதத்தை நாம் அவமானப்படுத்துகிறோம் என்று பொருள். இந்த மாதத்தில் இறக்கப்பட்ட அல் குர்ஆனை நாம் அவமதிக்கின்றோம் என்று பொருள். காலம் முழுவதும் தம்முடைய வாழ்க்கையை வழிகாட்டுதலாக விட்டு சென்ற முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அவமதிக்கின்றோம் என்று பொருள். யாரோ ஒருத்தர் எங்கோ ஒரு விஷயம் இது நடக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. உலகம் முழுவதும் இருக்கின்ற தொடர்ந்து இருக்கின்ற ஒரு பெரும் அபாயமாக அது இருக்கிறது என்றால், அதிலே பங்காளிகளாக நாம் இருக்கின்றோம் என்றால் நம்மை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ரமலானுக்கு பிறகும் நாம் முஸ்லிம்களாக இருப்பதற்கு ஒரு பெரிய உறுதியை நாம் எடுத்துக்கொண்டோமானால் ரமலானுக்கு பிறகு பள்ளிவாசல் வெறிச்சோடி போய்விடுமே என்கிற கவலை இல்லாமல் போகும். ஆக இந்த ரமலான் பிரியக்கூடிய இந்த தருணத்தில் இந்த சில செய்திகளை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரமலானில் நாம் செய்த அத்துணை அமல்களையும் அத்துணை நற்செயல்களையும் ஒப்புக்கொள்வானாக. நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து தௌபாவை ஏற்றுக்கொள்வானாக என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக் அல்லாஹ், பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ ஸிக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் பர்ரு ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.